Kesaria Textile கம்பெனிக்கு திருப்பி நான் வந்திருக்கேன். பிரின்ஸ் உங்களுக்கு தெரியும், கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணுறேன்னு. இப்போ வந்து சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது, ஆறு வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. சண்டேக்கு தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் வந்ததுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆன்லைன் சேல்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆன்லைன் சேல்ஸ் பண்ணும்போது எப்படின்னா, கஸ்டமருக்கு கலெக்ஷன் நம்ம இங்கே இருந்து சென்ட் பண்ணுவேன், கஸ்டமரோட கால்ஸை நம்ம அட்டன் பண்ணுவேன், கஸ்டமரோட என்ன என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அந்த படி நம்ம டெலிவரி டிஸ்பேச் பண்ணி அவர்கிட்ட ஒப்படைக்க வைப்பேன். அவ்வளோதான் நம்ம பண்ணி வந்தேன். இப்போது எங்களோட ஆஃபீஸ் வந்து இங்கே மில்லியன் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுக்கு உள்ளே வந்துட்டேன். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் நம்மளும் வந்து இங்கே ஆஃப்லைனில் இங்கே விசிட் பண்ண கஸ்டமருக்கு அவரோட கூட இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண வைப்போம் வைக்கிறேன். ஸோ அதில் நிறைய எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இங்கே வர கஸ்டமர்ஸ் எப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியாவிலிருந்து கஸ்டமர்ஸ் வர்றது. இந்தியாவிலிருந்து மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கன்ஸ், மலேசியா, கென கனடா, ஆஸ்திரேலியா, ஃப்ரான்ஸ், பிலிப்பியன்ஸ், அங்கேருந்து எல்லாமே கஸ்டமர்ஸ் வருது. ஏன்னா எங்களோட ப்ராடக்ட்டு வந்து இந்தியா டேஸ்ட்டு மட்டும் இல்லை, எங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து இங்கிலீஷ் டேஸ்ட்டும் இருக்குது. அது இப்போ சாரியாக இருந்த இருக்கலாம். சாரின்னு நீங்கள் சொன்னால் இல்லை, சவுத் இந்தியாக்காருக்கு எல்லாமே சாரி, இங்கே சவுத் இந்தியாவுக்கு இருக்கிற சாரி வெளிநாட்டுக்கு போய் எப்படி யூஸ் பண்ண முடியும்? எங்ககிட்ட ரெடி டு வேர் சாரீஸ் இருக்குது. அந்த ரெடி டு வேர் சாரீஸ் இந்தியாவில் மட்டும் இல்லை, அனதர் கண்ட்ரியில் கூட யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னா, அதில் இருக்கிற ஒரு இங்கிலீஷ் டச் இருக்குது. இன்னும் இன்னொன்று வந்து எங்ககிட்ட இருக்க குர்த்தி, மாடர்ன் இருக்கிற குர்த்தி இருக்குது. எங்களோட ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் வந்து வெளிநாட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற ப்ராடக்ட்ஸும் இருக்குது. ஸோ இங்கே வர கஸ்டமர்ஸ் வந்து நிறைய டிஃப்ரென்ஸான லாங்குவேஜ், நிறைய வித்தியாசம் இருக்கிற லாங்குவேஜில் இருந்தும் நிறைய கல்ச்சர் கல்ச்சர் இருக்கிற டிஃப்ரெண்ட் கல்ச்சர் இருக்கிற கஸ்டமர்ஸும் வருது. ஸோ அவர் எல்லாமே கேசரியா ஏன் சூஸ் பண்ணுறேன், அது ஒரு மேட்ரு தான். ஸோ அதை பற்றி நான் சொல்கிறதா இந்த வீடியோ போடுறது. எங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன் வந்து எப்படின்னா, ஆல் ஓவர் வேர்ல்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற கலெக்ஷன் தான். அதில் நம்ம கொடுக்குற மார்ஜின், நம்ம ஆட் பண்ணுற மார்ஜின் ரொம்ப கம்மி தான். எங்களோட ப்ராடக்டோட நம்ம ஆட் பண்ணுற மார்ஜின் ரொம்ப கம்மி தான். அதில் இருக்கிற டேக்ஸ் அது கம் நம்ம கம்மி பண்ண முடியாது. ஏன்னா அந்த டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது.
நே ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னால் நீங்கள் சொன்னாலும் இல்லை எங்களுக்கு கொஞ்சம் வித்தவுட் டேக்ஸ் இல்லை எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ நிறைய கம்பெனிஸ் ஓகே சொல்லியிருப்பேன் சொல்லி இருக்கு. ஏன்னா அந்த டைமில் டேக்ஸ் அவ்வளோ என்ன சொல்ல ஃபோர்ஸ்ஃபுல்லி இருந்ததில்லை. நீங்கள் டேக்ஸ்லேயும் பண்ணலாம், வித்தவுட் டேக்ஸ்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படி. ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் வித்து டேக்ஸிலேயே பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஜிஎஸ்டி நம்பர் இல்லையா, ஓகே தான், பரவாயில்லை. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் போடணும். நீங்கள் சொல்லுவேன் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் போடுறதுக்கு நம்ம எப்படி எங்களுக்கு டேக்ஸ் ஜிஎஸ்டி நம்பர் இல்லை, நம்ம எதுக்கு கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் பே பண்ண வேணும்? ஒரு வார்த்தை நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு ரூபாவோட ஒரு சாக்லேட்டு அதுலேயும் டேக்ஸ் இருக்கு. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு சோப்பு அதுலேயும் டேக்ஸ் ஆட் பண்ணுறேன். இருபது ரூபாயோட சோப்பு கொடுங்கன்னு நீங்கள் சொல்லுவேன். அதில் பில் போடும்போது நீங்கள் அதுக்கு இது வரைக்கும் நீங்கள் பில்லு போட்டு பார்த்துருக்கா, பில்லு கேட்டு பார்த்துருக்கா, அதுலேயும் டேக்ஸ் இருக்கு. ஸோ வித்தவுட் டேக்ஸில் இப்போது ஒரு ப்ராடக்ட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து இன்க்ளூடிங் டேக்ஸ் தான் வருது. இங்கே வந்து நம்ம ப்ளஸ் டேக்ஸ் தான் வருது. எப்படின்னா ஒரு கஸ்டமருக்கு தெரியணும் நம்ம போடுற டேக்ஸு எவ்வளோன்னு. ஸோ அந்த டேக்ஸு நம்ம காமிக்கிறது ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி தான் எங்களோட ப்ராடக்ட்ஸுக்கு வருது. ஸோ அந்த டேக்ஸை நம்ம காமிக்கிறது. ஸோ இங்கே வர கஸ்டமர்ஸ் எப்படின்னா எங்களுக்கு ஜிஎஸ்டி நம்பர் இல்லை, ஸோ நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஆதார் கார்டு ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆதார் கார்டில் கோப்பி இங்கே கொடுத்தா போதும். இல்லைன்னா உங்களோட ஜிஎஸ்டி நம்பர் இருந்தாலும் அந்த ஜிஎஸ்டி நம்பர் ஆட் பண்ணியாலும் உங்களுக்கு நெக்ஸ்ட் இயரில் நீங்கள் ஃபைல் பண்ணும்போது அந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிடும். ஜிஎஸ்டி நம்பர் இருக்காமல் நீங்கள் இப்போதுமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜிஎஸ்டி நம்பருக்கு அப்ளை பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களோட பக்கத்தில் இருக்கிற பஞ்சாயத்துக்கு போங்க, அங்கே எம்எல்ஏ பாருங்கள், இல்லைன்னா ஒரு மெம்பரே பாருங்கள், அவர் உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவே ஜிஎஸ்டி நம்பரை எப்படி ஆட் பண்ணணும். ஸோ அது உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இன்னொன்று வந்து எங்களோட ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ மார்ஜின் போடலாம். இந்த ஒரு சாரியோட வேல்யூ, ரீட்டைல் வேல்யூ வந்து இப்போ இந்த இந்த சாரியோட வேல்யூ இதில் எழுதி இருக்கு. ஆனால் இந்த ஒரு சாரியோட ரீட்டைல் வேல்யூ வந்து இதை விட டபுளாக இருக்கும். ரீட்டைலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இதை விட டபுளாக இருக்கும் அந்த ப்ராடக்டோட வேல்யூ. ஆனால் நீங்கள் இங்கே பே பண்ணுறது வந்து தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் உங்களுக்கு ஹோல்சேலில் கிடைக்கிற ரேட்டு. ஸோ அப்படி இருக்கிற டிஃப்ரென்ஸான வெரைட்டிஸில் வந்து நீங்கள் தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன என்ன ப்ராடக்ட்ஸு இப்போது சாரீஸ் மட்டும் இல்லை, கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் வீடியோஸ் பார்த்துட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியும், எங்ககிட்ட சாரீஸோட கலெக்ஷன் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வேறு எங்கே நீங்கள் போக அவசியம் இல்லை.
ஒரு டைம் ஒன் டைம் நீங்கள் கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டுனா திருப்பி வேறு எங்கும் உங்களுக்கு போக தேவையில்லை. எங்ககிட்ட இருக்கிற இருக்காத இருக்கிற விஷயம் ஒன்று மட்டும்தான், ஒரு ப்ராடக்ட் மட்டும்தான், இன்னர் வயர்ஸ். அதுவும் வந்துடும். இந்த தீபாவளி முடியறதுக்கு அப்புறம் அந்த கலெக்ஷனும் உங்களுக்கு கிடைச்சிடும். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க குழந்தை உள்ள ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு, டவலு, மீதி இருக்கிறது எங்களோட ப்ராடக்ட்டு எல்லாமே. தீபாவளி இப்போ முடிய போகுது. இதுக்கு அப்புறம் வர ஃபங்க்ஷன், இதுக்கப்புறம் வர ஃபெஸ்டிவல் எதுன்னா வெட்டிங், வெட்டிங் சீசன் தான் வருது. வெட்டிங் சீசனோட கலெக்ஷன் இப்போவுமே வந்துருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை காமிக்கிறேன் அந்த கலெக்ஷன். வெட்டிங் சி கலெக்ஷனோட நிறைய வெரைட்டிஸ் கம்மியான ரேட்டில் இப்போது உங்களுக்கு மந்த்லி கிடைக்கிறது பதினஞ்சாயிரம் ரூபா தான். ஸோ உங்களுடைய உங்களுடைய தங்கச்சிக்கு இல்லைன்னா உங்களுடைய மக்களுக்கு ஏதாவது யாருக்காவது உங்களுக்கு கல்யாணம் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு நல்ல சாரி நல்ல சாரி நீங்கள் அவருக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவரோட கல்யாணத்துக்கு உங் அவர் நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி சாரி நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்கள் உங்களோட கையில் இருக்கிற என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கிற சாரீஸு எங்ககிட்ட இருக்குது. சாரீஸ் மட்டும் இல்லை, அதுக்கு என்ன என்ன தேவைப்படுதோ, இப்போ பெட்டிக்கோட் இருந்தாலும் லைனிங் இருந்தாலும் ஃபோல் இருந்தாலும் என்ன வித எதை வித ப்ராடக்ட் இருந்தாலும் இங்கே உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ நான் சொல்லிட்டு இருந்த அந்த என்னது, இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்குது. அந்த கஸ்டமர்ஸோட டேஸ்ட்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். இப்போது எனக்கு ஒரு ஒரு கனடாவில் ஒரு கஸ்டமர் இருக்குது. அந்த கனடாவில் கஸ்டமர் அவர் கேட்கறது வந்து அவருக்கு ஹோல்சேல் வேணும், ஆனால் அவருக்கு குவான்டிட்டியில் வேணும். அவருக்கு குவான்டிட்டியில் எப்படி வேணும், நம்ம இங்கே சேல்ஸ் பண்ணுறது வந்து செட்டு வைஸ் தான், different colour and same design. சின்ன சின்ன கொஞ்சம் ப்ராடக்ட்ஸில் மட்டும்தான் different colour and different designs வருது. ஸோ அவருக்கு வேண்டது வந்து பதினஞ்சு பீஸு சேம் கலரில், பதினஞ்சு சாரி சேம் கலரில். குவான்டிட்டி எவ்வளோ வேணும் அவருக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ் வேணும். டுவெண்ட்டி ஃபைவ் டு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது டிசைன்ஸ் வேணும். பர் டிசைன் பதினஞ்சு சாரி. ஸோ நான் அவர்கிட்ட ஓகே சொன்னேன். அவரோட ப்ரொடக்ஷன் இப்போ நடக்குது. ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரி மாதிரி உங்களுக்கு வேணும்னா அதுவும் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் ஆர்டர் மட்டும் தந்தால் போதும், பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ரெடி பண்ணி டிஸ்பேச் பண்ணிவிடுவேன். டெலிவரி ரெடி பண்ணி டிஸ்பேச் பண்ணி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி கிடைக்காது. நம்ம இங்கே ப்ராடக்ட்டு ரெடி பண்ணுற டைம் அதுதான் பத்து நாள். ஏன்னா எங்களோட மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஆர்டர் போடுவேன், அதுக்கப்புறம் டிசைன் பண்ணுவேன். அந்த டிசைனு ஓகே பண்ணதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அது வந்து ரெடி ஆகும்.
ஸோ யூனிஃபார்ம் சாரீஸோட கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதோட டிசைன் வேணும்னா நீங்கள் சொன்னால உங்களுக்கு அது நம்ம வாட்ஸ்அப்பில் த்ரூ உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஸோ கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியில் நீங்கள் வெளியில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாம், இப்போ நீங்கள் இன்னும் ஒரு கடையில் போவேன், அங்கேயும் சாரி பர்ச்சேஸ் பண்ணுவேன், இன்னொரு கடைக்கு போய் நீங்கள் பெட்டிக்கோடு பர்ச்சேஸ் பண்ணுவேன், இன்னொரு கடைக்கு போய் குர்த்தி பர்ச்சேஸ் பண்ணுவேன். அங்கே எங்கும் நீங்கள் போக வேண்டாம். எல்லாமே up to date, daily change ஆகிற ஃபேஷன் இங்கே உங்களுக்கு கிடச்சிடும். டெய்லி வைஸ் சேஞ்ச் ஆகிற ஃபேஷன் உங்கள் இங்கே உங்களுக்கு கிடச்சிடும். அந்த கலெக்ஷன் எல்லாமே ரீட்டைல் கிடையாது, ஹோல்சேல் கிடையாது, ஃபேக்டரி ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கும்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா அப்படி பண்ணலாம். ஆன்லைனில் பர்ச்ச ஆன்லைன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் எப்படி நீங்கள் நினைப்பேன், ஃப்ளிப்கார்டு அமேசான் மாதிரி ஒரு ஃபோட்டோ காமிப்பேன், அது ஓகே இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ், அப்படி இல்லை. உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணுவேன். அந்த கேட்லாக் இருந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஐடியா இல்லை, நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் அப் தான், உங்களுக்கு ஒன்றும் ஐடியா இல்லை, ஒரு கேட்லாகை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ கால் பண்ணலாம். எங்களோட கம்பெனியோட ஃபோன்ஸ் எப்போவுமே எங்ககிட்ட இருப்பேன். இது ஒரு ஃபோன், இது ஒரு ஃபோன், இந்த ரெண்டு ஃபோனும் எங்ககிட்ட இருப்பேன். இதில் இருந்து கால்ஸ் வந்துட்டு இப்போ நான் சைலண்டில் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே எவ்வளோ கால்ஸ் வந்திருக்கேன்னு நான் செக் பண்ணிவிட்டு திருப்பி அவரை கால் பண்ணேன். கால் மிஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ கால் ஃபெசிலிட்டி நம்ம தருவேன். எத்தனை வாட்டி நீங்கள் வீடியோ கால் கேட்டாலும் அத்தனை வாட்டி நம்ம வீடியோ கால் பண்ணி தருவேன். வீடியோ கால் த்ரூ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். வெட்டிங் சீசன் வருது, அதில் நிறைய வெரைட்டிஸு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் அதில் கிடைக்கும். அண்டு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற டைம் நான் உங்க உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஃபெஸ்டிவல் டைமில் எப்படின்னா ஒரு அஞ்சு நாள் இருந்து ஏழு நாள் தான் டெலிவரி டைம் வருது. அஞ்சு நாள் இருந்து ஏழு நாள். ஆனால் ஃபெஸ்டிவல் டைமில் கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா சூரத் குஜராத்னா மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் தான் இருக்குது அண்ட் ஹோல்சேலர் கம்பெனிஸ் தான் இருக்குது. ஸோ இங்கே இருந்து தான் ஆல் ஓவர் இந்தியா இல்லை ஆல் ஓவர் வேர்ல்டில் வந்து டெலிவரி போகுது. ஸோ இங்கே இருந்து நிறைய பார்சல் டிரான்ஸ்போர்ட்டில் போயிட்டே இருக்கு. ஸோ டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இந்த தீபாவளி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அப்புறம் ஃபுல் ஆயிடுச்சு. தீபாவளி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அப்புறம் ஃபுல்லாக ஆகிறதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, எங்களோட ஒரு டிரான்ஸ்போர்ட் எடுக்கு விஆர்ல டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் இந்த டிரான்ஸ்போர்ட்டை பார்சல் எடுக்கிறதே நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஏஆர்சின்னு ஒரு டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதுக்கு நம்ம போட்டுட்டேன். டிலே ஆகும் ஃபெஸ்டிவல் டைமில் ஃபைவ் டு செவன் டேஸ் தான் நம்ம சொல்ல. ஆனால் ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி கிடச்சிடும், கேரண்டி. அது எங்களோட கேரண்டி தான். கொரியரில் போட்டாலும் சேம் தான். கொரியரில் உங்களுக்கு அந்த சேம் டைம் தான் எடுக்கும். அந்த சேம் டைமுக்குள்ளே உங்களுக்கு அங்கே டெலிவரி கிடைக்கும்.
சில சின்ன சின்ன கஸ்டமர்ஸுக்கு கம்ப்ளைண்ட் வந்து இருக்கு. டைம் டு டைம் எனக்கு டெலிவரி கிடச்சதில்லை, நீங்கள் சொன்ன ஃபெஸ்டிவல் தான், தீபாவளி டைம் தான், கொஞ்சம் லேட் ஆகும்னா அதை விட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்கள். நம்ம இங்கே இருந்து பார்சல் போட்டுட்டோம், நம்ம கேரண்டி சொல்லுவேன், உங்களுக்கு கையில் கிடைக்கிறது வரைக்கும் எங்களோட கேரண்டி தான் அது, நம்ம கேரண்டி கொடுப்பேன். ஆனால் டிரான்ஸ்போர்ட்ல இருந்து ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா, இப்போ சப்போஸ் நம்ம சென்னைக்கு ஒரு பார்சல் போட்டுறோம், சென்னைக்கு பார்சல் போடும்போது அதில் நாலு பார்சல் இருக்கும், மூணு பார்சல் அவர் சென்னைக்கு போட்டுடுவேன், ஒரு பார்சல் இன் இன்னொரு இடத்துக்கு போயிடுவேன். அப்படி ஒரு டைமில் வந்து இருக்கு, ஒரு மிஸ்டேக் வந்திருக்கு. நம்ம போட்டதில்லை, டிரான்ஸ்போர்ட்டிலிருந்து வண்டியில் போடும்போது ஒரு பார்சலுக்கு மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஆனால் அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, பர் கஸ்டமர்கிட்ட அது கிடைச்சிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் Kesaria Textile Company இங்கே இருக்குது, நம்ம இங்கே இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக நம்பலாம். உங்ககிட்ட அந்த பார்சல் எங்கே போனாலும் உங்ககிட்ட அது வந்துடும். உங்கள் கையில் கிடைக்கிற வரைக்கும் கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியோட எங்களோட பொறுப்பு தான். பட் உங்களுக்கு அந்த பார்சல் கிடைக்கிற வரைக்கும் நம்ம இங்கே இருக்கோம். நீங்கள் டெய்லி கால் பண்ணாலும், எத்தனை வாட்டி கால் பண்ணாலும் நம்ம ஆன்சர் கொடுப்பேன். ஆனால் நீங்கள் ஒன்று நினச்சி பாருங்க, கஸ்டமர்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு, அவரையும் நம்ம அவரையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ண வைக்கணும். அதோட சேர்த்து உங்களோட கோலும் அட்டன் பண்ணணும். ஏதாவது ஒரு கோலு மிஸ்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களோட கோலை பார்த்து எங்களோட கஸ்டமர் கேர்ல இருந்து திருப்பி கண்டிப்பாக கால் பண்ணுவேன். ஸோ இப்போ பாருங்க, இங்கே கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்கு, பர்ச்சேசிங் நடக்குது. இது எல்லாமே வந்து இது இப்போ வெளியூர்ல இருந்து தான் வந்திருக்கு. இவர் வந்து இருக்கிறது வந்து வெளியூர்ல இருந்து, இவர் ஹிந்தி பெங்காலி தான். ஸோ லாங்குவேஜ் இங்கே ஒரு பிரச்சனையே இல்லை. லாங்குவேஜ் உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் இருந்தாலும் இங்கே நான் இருப்பேன். எங்களுடைய ஒரு இன்னொரு தமிழ் அண்ணன் இருக்கு, இன்னொரு மலையாளி இருக்கு, இன்னொரு அண்ணன் இருக்கு, அவர் இங்கே தான் நிப் நிற்கிறது.
इसके अलावा भी आपको बहुत
ஸோ லாங்குவேஜ் இங்கே ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் தைரியமாக ஃபெஸ்டிவல் தமிழ்நாட்டில் வந்துட்டே இருக்கு, புது கலெக்ஷன் இங்கே அப்டேட் பண்ணிட்டே இருக்கு.
इसका रेंज रहेगा सर
ஸோ நீங்கள் தைரியமாக விசிட் பண்ணலாம், வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
इसका रेंज है सर चौदह।
எங்களோட சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
इसमें देखना है बारकोड सिस्टम रहती है ना सर।
நம்ம இங்கே இருக்கிறது உங்களுக்கு சர்வீஸ் தர்றதுக்கு தான். நம்ம இங்கே இருக்கிறது உங்களுக்காக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லை ஆன்லைன் த்ரூ பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ये देखिए, वहाँ पे आपने सात सौ और हजार का देखा था, ये पंद्रह सौ प्लस में रहेगा। इसमें पूरा हैंड वर्क रहेगा, पूरा हाथ का
ஏதாவது டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களோட என்ன என்ன டவுட் இருக்கோ நம்ம இங்கே இருக்குது, நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஆன்லைனில் இல்லை ஆஃப்லைனில் நீங்கள் எப்படியாவது பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நம்ம டவுட் எல்லாமே கிளியர் பண்ணுவேன். அண்டு உங்களுக்கு அங்கே என்ன என்ன ஃபெஸ்டிவல் இருக்குது? இப்போது ஜனவரி ஃபெப்ரவரியில் வந்து நிறைய பொங்கல் பொங்கல் வரும் வருது. அதுக்கப்புறம் இன்னொரு தேவியோட ஃபெஸ்டிவல் வருது. அந்த மாதிரி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வருது. அந்த ஃபெஸ்டிவல் கலெக்ஷனும் இங்கே இருக்கு. ஸோ நீங்கள் வேற எங்கும் சுற்றி பார்க்க வேண்டாம். கேசரியா வாங்க, கேசரியால வாங்க, கேசரியா சுற்றி பாருங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்காக தான். ஸோ அடுத்த வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எங்களோட சேனலில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோ எல்லாருக்குமே அனுப்புங்க. யாருக்கு டவுட் இருக்குது, எப்படி வரணும், இங்கே வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவேன், அவருக்கு எல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।